සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏடிவிஎல் ஸ்டைல்ஸினூடாக ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இண்டையில இருந்து நாங்க வினை சொற்கள் நிகழ்காலமும் இறந்த காலத்திலையும் நாங்க படிக்க போறோம். இப்படி நீங்க வினை சொற்களை நிகழ்காலத்திலையும் இறந்த காலத்திலையும் நீங்க படிப்பீங்களாக இருந்தா நூற்றுக்கு ஐம்பது வீதம் சிங்களம் கதைச்ச மாதிரி தான், சரிதானே? இப்ப இந்த வினை சொற்களை எதிர்காலத்துல மாத்துறது எப்படி, இதை கட்டளையாக மாத்துறது எப்படி, அதை வேற வேற விதமாக மாத்துற விஷயங்களை நான் உங்களுக்கு எதிர்வரக்கூடிய கிளாஸஸ்ல நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அதே மாதிரி இப்ப நாங்க படிக்கிற விஷயத்தை நீங்க தொடர்ந்து நீங்க படிக்கிறது மட்டும் இல்லாம உச்சரிப்பையும் சரியா இப்ப நீங்க படிக்கணும். சிங்களத்துல ஒரு உச்சரிப்பு மிஸ் ஆகினா கூட அந்த சொல் அப்படியே மாறி வேறொரு அர்த்தத்தை தந்துடும். அதனால நாங்க உச்சரிப்பு சரியா உச்சரிக்கணும். அதனால நான் இப்ப சொல்லி தரும்போது என்னோட சேர்ந்து நீங்களும் உச்சரிக்கணும், சரிதானே? என்னோட சேர்ந்து நீங்களும் உச்சரிக்கணும். இப்ப நான் வினை சொற்கள் சொல்லித்தரது மட்டும் இல்லாம அந்த வினை சொற்களுக்கும் அந்த வினையுடைய இறந்த காலத்துக்கு தேவையான வாக்கியங்களையும் நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லி அதை நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்த போறேன். இப்படி நீங்க படிக்கிறதன் மூலமாக இலகுவான முறையில் சிங்களத்தை புரிஞ்சு கொள்றதுக்கும் இலகுவாக வேகமாக சிங்களத்தை கதைக்கிறதுக்கும் தேவையான ஆற்றல்களை பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரியான பாடங்களை செய்யறதுக்கு நீங்களும் எனக்கு ஆதரவு தாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கொள்றேன். இப்போ நாம படிக்க போறது என்னென்றால் வர்த்தமான காலைய சஹா அதீத காலைய. வர்த்தமான காலைய என்னது? வர்த்தமான காலைய. வர்த்தமான காலைய என்றால் நிகழ்காலம். வர்த்தமான காலைய நிகழ்காலம். சஹா என்றால் மற்றும் என்ற அர்த்தம். சஹா மற்றும், சஹா மற்றும். அதீத காலைய, அதீத காலைய என்றால் இறந்த காலம். வர்த்தமான காலைய நிகழ்காலம், அதீத காலைய இறந்த காலம். வர்த்தமான காலைய சஹா அதீத காலைய அப்படி என்றால் நிகழ்காலம் மற்றும் இறந்த காலம் அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். ரைட், முதலாவதா நாங்க பார்க்கக்கூடிய வினைச்சொல் இன்னவா. இன்னவா உச்சரிங்க, இன்னவா சொல்லுங்க, இன்னவா. என்னோட சேர்ந்து சொல்லுங்க, இன்னவா, இன்னவா, இன்னவா. இன்னவான்னு சொன்னா இருக்கிறதுக்கு சொல்றது. இருக்கிறேன்னு சொன்னா உட்கார்ந்து இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு உயிருள்ள ஒன்று இருக்குது அப்படின்ற சந்தர்ப்பத்துல இன்னவா என்று சொல்லி வரும். இந்த இன்னவா உடைய இறந்த காலம் ஹிட்டியா. என்னோட சேர்ந்து உச்சரிங்க, ஹிட்டியா, ஹிட்டியா, ஹிட்டியா. உச்சரிங்க, ஹிட்டியா. இன்னவா ஹிட்டியா, இன்னவா ஹிட்டியா. இன்னவா என்றால் இப்ப இருக்குதுன்னு அர்த்தம். ஹிட்டியான்னு சொன்னால் ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னவாண்டா இருக்கப்படுகிறது, உயிருள்ள ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். ஹிட்டியா என்றா உயிருள்ள ஒன்று இருந்துச்சு அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். ரைட், நாங்க இப்ப இதுக்குரிய உதாரணங்களை பார்ப்போம். අන්න අතන මාමා ඉන්නවා. අන්න අතන මාමා ඉන්නවා. என்னோட சேர்ந்து ஒரு தடவை நீங்க இந்த வாக்கியத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் என்ன சொல்றேன் அப்படின்றத கேட்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவா விளங்கும். சரியா? என்னோட சேர்ந்து உச்சரிங்க. අන්න අතන மாமா இன்னவா. அண்ண அத்தனை மாமா இன்னவா. அண்ண அத்தனை மாமா இன்னவா. அண்ண என்று சொன்னால் அதோ, அண்ண அதோ, அண்ண அதோ. அத்தனை, அத்தனைன்னு சொன்னா அந்த இடம். தென என்றால் இடம், அத்தனை என்று சொன்னால் அந்த இடம். தென என்றால் இடம், அத்தனை என்றால் அந்த இடம். அத்தனை அந்த இடத்துல மாமா, மாமாண்டா நாங்க மாமாக்கு தான் சொல்றது. மாமா இன்னவா இருக்கிறார். அண்ண அத்தனை மாமா இன்னவா. அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். அண்ணன் அத்தனை மாமா இன்னவா. அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். அதோ அண்ணன் அத்தனை மாமா இன்னவா. அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். இப்ப இதனுடைய இறந்த காலம், இன்னவாவுடைய இறந்த காலம் என்ன? ஹிட்டியா. நீங்க தான் சொல்லணும். நான் கேள்வி கேட்கும் போது நீங்க சொல்லணும், சரிதானே? வீடியோ பார்க்குறன்ற ஃபீலிங்கை விட்டுட்டு உங்களுக்கு முன்னால நான் நிற்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். படிச்சீங்கன்னா இலகுவா நீங்க படிப்பீங்க, சரிதானே? ஓகே, இப்ப சொல்லுங்க. அண்ணன் அத்தனை மாமா இன்னவா. அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். இப்ப இருக்கிறார், இன்னவான்னு வந்திருக்கு. இப்ப நடக்குதுன்னு அர்த்தம். அப்ப நிகழ்காலம், இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்குது. மாமா இருக்கிறார். அண்ணன் அத்தனை மாமா இன்னவா, அந்த இடத்துல மாமா இருக்கிறார். அண்ணன் என்ற சொல் படிச்சிருக்கிறோம். அண்ணன் சொன்னா அதோ என்று சொல்றது. இப்ப நாங்க ஹிட்டியான்ற சொல் இருக்கு தானே. அப்ப இன்னவாவுடைய இறந்த காலம் ஹிட்டியா. ஹிட்டியா என்றா இருந்து முடிஞ்சு. அப்ப இப்ப இல்ல, இறந்த காலத்துல ஏற்கனவே அது இறந்து, அது செத்து போயிருச்சு, முடிஞ்சு அது. அப்ப ஹிட்டியா என்று சொன்னா அது ஏற்கனவே இருந்துச்சுன்னு அர்த்தம். அப்ப மென்ன அண்ணன்னு நாங்க படிச்சோம் தானே, அதோ உண்டு. அதே மாதிரி இப்ப நாங்க படிக்கிறது மென்ன. உச்சரிங்க நீங்க. மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா. என்னோட சேர்ந்து உச்சரிச்சு போட்டு தான் நீங்க சொல்லணும், சரிதானே? மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா. மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா. மென்ன என்றால் இதோ, மென்ன இதோ, மெத்தன இந்த இடத்தில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தன என்றால் இடம், அத்தன என்றால் அந்த இடம், மெத்தன என்றால் இந்த இடம். மென்ன மெத்தன இதோ இந்த இடத்துல. அலியெக், அலியா என்றால் யானை. அலியாண்டா என்ன? யானை. அலியாண்டா என்ன? யானை. அந்த அலியா என்ற சொல்லோட எக்குன்ற ஒரு சவுண்ட் சேர்ந்தால், எக்குன்ற ஒரு சவுண்ட் சேர்ந்தால் ஒரு என்ற அர்த்தம் தரும். அப்ப அலியா சஹ எக் அலியெக். அலியெக்குண்டா ஒரு யானை. மென்ன மெத்தன அலியெக்குன்னு சொன்னா இதோ இந்த இடத்தில் யானைன்னு அர்த்தம். இப்ப அதுக்கு பக்கத்துல நாங்க ஹிட்டியாவை கொண்டு வந்து சொல்கிறோம். மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா என்றால் இதோ இந்த இடத்தில் ஒரு யானை நின்றது. இதோ இந்த இடத்துல ஒரு யானை நின்றுச்சு, ஏற்கனவே இருந்துச்சு. மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா அப்படி என்றால் இதோ இந்த இடத்துல ஒரு யானை இருந்துச்சு. அப்ப நாங்க அண்ணாத்தன மாமா ஹின்னவான்னு சொன்னா அதோ அந்த இடத்துல மாமா இருக்கிறார். மென்ன மெத்தன அலியெக் ஹிட்டியா இந்த இடத்துல யானை ஒன்று இருந்துச்சு. அப்ப ஏற்கனவே இருந்துச்சு, உயிர் உள்ள ஒன்று. இன்னவா ஹிட்டியான்றதை நாங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ உயிர் இல்லாத ஒன்று இருக்கும்போது, உயிர் இல்லாத ஒன்று இருக்கும்போது நாங்கள் தியனவா என்று சொல்லணும். என்னென்னு சொல்றது? நான் சொல்லித்தரேன், நீங்கள் உச்சரிங்க. தியனவா, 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 தியனவா. டக்குன்னு சொல்லுங்க, தியனவா. ரைட். தியனவா அண்டா இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா தியனவான்னு சொல்றதுக்கு உயிர் உயிர் இருக்காது. இப்போ மாமா தியனவா பல்லா தீனவாண்டெல்லாம் சொல்லக்கூடாது. நாம எங்களோட வீட்டில் நாய் இருக்குதுன்னு சொல்ல போகல நாய் இருக்குது என்று சொல்லுவோம். அப்போ பல்லா தீனவாண்டெல்லாம் சொல்லக்கூடாது. பல்லைக் இன்னவா என்று தான் சொல்லணும். அது உயிர் இருக்குது. இப்போ நாங்கள் உயிர் இல்லாத ஒன்றை சொல்லும் போது தியனவா என்று சொல்லணும். உச்சரிங்க, தியனவா, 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 தியனவா என்று சொன்னால் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ தியனவாவுடைய இறந்த காலம் திப்பா. திப்பா. இதை திபுனான்னு சொல்றது நாங்க. ஆனா திப்பான்னு பயன்படுத்தினாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. திப்பானே நீங்க சொல்லலாம். நீங்க சொல்லுங்க திப்பா, சொல்லுங்க திப்பா, திப்பா. திப்பாண்டா இருந்துச்சுன்னு அர்த்தம். அப்ப தியனவா திப்பா, தியனவா திப்பா, தியனவா திப்பா. அப்ப தியனவா பாடம் இருக்கணும், திப்பாவும் பாடம் இருக்கணும். தியனவான்னு சொன்னா இருக்குது, உயிர் இல்லாத உண்டு. திப்பான்னு சொன்னா உயிர் இல்லாத உண்டு இருந்துச்சுன்னு அர்த்தம். அப்ப இன்னவான்னு சொன்னா இருக்குது, உயிருள்ள உண்டு. ஹிட்டியா என்றால் உயிருள்ள ஒன்று இருந்துச்சு, இறந்த காலத்துல நாங்கள் ஹிட்டியான்னு பயன்படுத்துறோம். அப்ப நிகழ்காலத்துல இன்னவான்னு பயன்படுத்துறோம். அப்ப தியனவான்னு சொன்னா இப்ப நிகழ்காலத்துல இருக்குதுன்னு அர்த்தம், திப்பான்னு சொன்னா இருந்துச்சு என்று அர்த்தம். இப்ப நாங்க இதுக்குரிய உதாரணங்களை பார்ப்போம். மெத்தன லස්සන පොතක් තියෙනවා. மெத்தன சொல்லுங்க, உச்சரிங்க என்னோட சேர்ந்து. மெத்தன லස්සන පොතක් තියෙනවා. මෙතන ලස්සන පොතක් තියෙනවා. මෙතන ලස්සන පොතක් තියෙනවා. මෙතන இந்த இடத்துல, மெத்தன இந்த இடத்துல, தெனண்டா இடம், மே என்று வரும்போது இந்த அர்த்தம். அப்ப மெத்தனண்டா இந்த இடத்துல, லස්සன என்றால் அழகான, லස්සன அழகான, லස්සன அழகான. பொத்தாக், பொத்த என்றால் புத்தகம். புத்தகத்துக்கு என்ன சொல்றது? பொத்த, பொத்த, பொத்த என்றால் புத்தகம். பொத்த என்ற சொல்லோட அக் சேர்ந்து வருமாக இருந்தா ஒரு புத்தகம் என்ற அர்த்தம் தரும். சரிதானே? அப்ப மெத்தன பொத்தாக் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு புத்தகம். மெத்தன லස්සன பொத்தாக் என்றால் இந்த இடத்துல அழகான ஒரு புத்தகம். மெத்தன லස්සன பொத்தாக் இந்த இடத்துல ஒரு அழகான புத்தகம். தியனவா இருக்குது. மெத்தன லස්සன பொத்தாக் தியனவா இந்த இடத்துல ஒரு அழகான புத்தகம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு அழகான புத்தகம் இருக்குது. மெத்தன லස්සன பொத்தாக் தியனவா. இப்ப தியனவாவுடைய இறந்த காலம் என்ன? திப்பா. சொல்லுங்க, தியனவாவுடைய இறந்த காலம் என்ன? திப்பா. அப்ப திப்பாண்டா இருந்துச்சுன்னு அர்த்தம். சரிதானே? அப்ப மெத்தன யத்துராக் திப்பா, இந்த இடத்துல ஒரு திறப்பு, ஒரு சாவி இருந்துச்சுன்னு சொல்லும்போது மெத்தன யத்துராக் திப்பா. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. மெத்தன යතුරක් තිබ්බා. මෙතන යතුරක් තිබ්බා. මෙතන යතුරක් තිබ්බා. சொல்லுங்க. மெத்தன என்றால் இந்த இடத்துல, மெத்தன இந்த இடம். அப்ப தெனண்ட நான் சொல்லியிருந்திருக்கிறேன், மேன்னு வந்தா இந்த அர்த்தம். அப்ப மெத்தனண்டா இந்த இடத்துலன்னு அர்த்தம். மெத்தன யத்துர என்றால் சாவி. யத்துரண்டா என்ன? சாவி. சாவிக்கு நாங்க என்ன சொல்றோம் சிங்களத்துல? சிங்களத்துல சொல்லுங்க. சாவிக்கு சிங்களத்துல என்ன சொல்றது? யத்துர. உச்சரிங்க, யத்துர. யத்துரையோட ஒரு அக் சேர்ந்து வரும்போது ஒரு சாவி என்ற அர்த்தம் தரும். சரிதானே? ஒரு திறப்பு, ஒரு திறப்பு அல்ல சாவின்னு வச்சுக்கொள்ளுமே. ஒரு திறப்புக்கு நாங்க சொல்றது யத்துரக்குன்னு சொல்றது. எக்க யாத்துராக்குன்னு சொல்லக்கூடாது, யத்துரக்குன்னு சொல்லணும். சரிதானே? எக்க யாத்துரன்னு சொல்றது இல்ல, யத்துரக்குன்னு சொல்லணும். மெத்தன யத்துரக் திப்பா என்றால் இந்த இடத்துல ஒரு சாவி இருந்துச்சு. அப்ப மெத்தன லස්සන පොතක් තියෙනවා, இந்த இடத்துல அழகான ஒரு புத்தகம் இருக்குது, තියෙනවා இருக்குது. அதே மாதிரி மெத்தன யத்துரக் திப்பா, இந்த இடத்துல ஒரு சாவி இருந்துச்சு. அப்ப තියෙනවා திப்பா, இன்னவா ஹிட்டியா, இந்த மாதிரியான சொற்கள் நீங்க இன்றைக்கு படிச்சிருக்கிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்க பாடத்துல வச்சிருக்கணும். இடையில நான் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய வாக்கியங்களை வச்சு இடைச்சொற்கள், இதை கனெக்ட் பண்றது எப்படி, இந்த வசனம் எப்படி, இந்த வாக்கியம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்க என்னோட சேர்ந்து உச்சரித்து அதே மாதிரி அந்த வசனத்தை நீங்க சொல்லும்போது தானாகவே வரும். அப்ப நிகழ்காலத்தையும் இறந்த காலத்தையும் நாங்கள் வினைச்சொல்லாக பார்ப்போம். இதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ தொடராக செய்யறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்றத கட்டாயம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ நீங்க பார்க்குறீங்களா இருந்தால் உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு கட்டாயம் யூடியூபுக்குள்ளே வந்து பாருங்க. யூடியூப் மேலே லிங்க் நான் வந்து கொடுக்குறேன். யூடியூபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் இருக்குது. நான் ஃபேஸ்புக்கில் அதிகமாக வீடியோ போட மாட்டேன், யூடியூப்பில் தான் வீடியோ போடுவேன். ஆகவே யூடியூபுக்குள்ளே வந்து நீங்கள் வீடியோக்களை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு கஞ்சத்தனம் இல்லாமல் ஒரு லைக் கொண்டு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை யார் யாருக்கெல்லாம் பிரயோசனப்படுமோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ அனுப்பி வைங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவிலிருந்து என்ன விஷயங்களை படிச்சீங்க அப்படின்றத கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதையும் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சார் நீங்கள் எதிர்காலத்தில் எந்த பேரை சொல்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு வீடியோ செய்யறதுக்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்துக்கு நீங்கள் ஈஸி கேஸ் பண்ணலாம். நீங்கள் முதல்ல தொடர்பு கொண்டு கதைங்க, கதைச்சிட்டு ஈஸி கேஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்த வீடியோ தயாரிக்கும் போது உங்களுடைய பேரை சொல்லி நான் அடுத்த வீடியோ தயாரிப்பேன். ஸோ அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். சியல்துநாடு மைபுவான் சைனிங் ஆஃப்.